இசைஞானி ilayaraja srivilliputtur கோவிலில் அவமானப்படுத்தப்பட்ட நிகழ்ச்சி பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. இசைஞானி இளையராஜாவை பொறுத்தவரை அவர் இசையில் எவ்வளவு வல்லுனரோ அதே அளவுக்கு ஆன்மீகத்திலும் வல்லுனர். ரமண மகரிஷியின் தீவிர பக்தர் மட்டுமல்லாமல் திருவண்ணாமலை கோயிலுக்கு மாதம் ஒரு முறை விசிட் அடித்து அண்ணாமலையாரை தரிசனம் செய்து அண்ணாமலையாருடனே தனது மனதையும் லயிக்கச் செய்து இன்புறுவர். இந்த நிலையில்தான் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள ஆண்டாள் சன்னதிக்கு இளையராஜா ஆன்மீக இசை நிகழ்ச்சி நடத்த அழைக்கப்பட்டிருந்தார். அங்கு சென்று நேற்று ஆன்மீக இசை நிகழ்ச்சி நடத்தி முடித்த பின்னர் அவர் கோயிலுக்குள் புறப்பட சென்றார். அங்குள்ள யானை அவருக்கு வரவேற்பு அளித்து கோயிலுக்குள் அழைத்துச் சென்று விட்டது. கோயிலுக்குள் அவருக்கு பரிவட்டம் கட்டப்பட்டது, மாலை அணிவிக்கப்பட்டது. பின்னர் அங்கிருந்து அவரை திரிதண்டி ஜீயர் ஆண்டாள் சன்னதி நோக்கி அழைத்துச் சென்றார். மகா மண்டபம் கடந்து அர்த்த மண்டபம் நுழைய முயன்றபோது ஜீயர் அர்த்த மண்டபத்துக்குள் நுழைந்து விட்டார். இளையராஜாவும் அவர் பின்னால் செல்ல அர்த்த மண்டப படியை ஏறியவுடன் அவர் தடுத்து நிறுத்தப்பட்டார். நீங்கள் உள்ளே வர வேண்டாம், மகா மண்டபத்திலேயே நின்று சாமி தரிசனம் செய்யுங்கள் என்று கூற இளையராஜாவும் அதை ஏற்றுக்கொண்டு மகா மண்டபத்தில் நின்று சாமி தரிசனம் செய்தார். மகா மண்டபம் தாண்டி அர்த்த மண்டபம் தாண்டி அதன் பிறகுதான் கோவில் கருவறை உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இளையராஜா கோயில் கருவறைக்குள் நுழைய முயலவில்லை. அதற்கு முன்னுள்ள அர்த்த மண்டபத்தில்தான் நுழைய முயன்றார். அதற்குள்ளேயே வரக்கூடாது என்று அவர் தடுத்து நிறுத்தப்பட்டதுதான் தற்போது பெரும் சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. இவ்வளவு புகழ்பெற்ற ஆன்மீகவாதியான இளையராஜா தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என்பதாலேயே இப்படி ஒரு அவமானம் அவருக்கு நேர்ந்ததாக பலரும் கூறி வருகிறார்கள். இந்த நவீன காலகட்டத்திலேயே இவ்வளவு கட்சிகள் ஒடுக்கப்பட்டவர்களுக்காகவும் தாழ்த்தப்பட்டவர்களுக்காகவும் குரல் கொடுத்து கொண்டிருக்கும் இந்த நிலையில் கூட இளையராஜாவுக்கு அர்த்த மண்டபத்தில் நுழையக்கூட அனுமதி கொடுக்காதது எவ்வளவு பெரிய இழிய செயலாகிவிட்டது என்று இளையராஜாவின் ரசிகர்கள் கூட புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த காலகட்டத்திலேயே இப்படி என்றால் பெரியாருக்கு முந்தைய காலகட்டத்திலும் ஒடுக்கப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களின் நிலை என்ன என்பதை புரிந்து கொள்ள முடியும். கோயில் இருக்கும் தெருக்களுக்கு கூட அவர்கள் நடந்து செல்ல அனுமதிக்கப்படவில்லை. அந்த அளவுக்கு இருந்த சூழ்நிலையைத்தான் திராவிட இயக்கங்களும் தந்தை பெரியாரும் போராட்ட களம் கண்டு கோயில் நுழையும் போராட்டம் நடத்தி தாழ்த்தப்பட்டவர்களும் ஒடுக்கப்பட்டவர்களும் கோயிலுக்குள் செல்லலாம் என்று புதிய சரித்திரத்தை எழுதி வைத்திருக்கிறார்கள். கேரளாவிலும் இதே நிலை நீடித்த நிலையில் அங்கிருந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் பெரியாரை அழைத்து இங்குள்ள தீண்டாமையை நீங்கள் தான் போக்க வேண்டும் என்று கூற கேரளாவில் வைக்கம் பகுதிக்கு சென்று பெரியார் போராட்டம் நடத்தினார்.
கோயிலுக்குள் தாழ்த்தப்பட்டவர்களையும் ஒடுக்கப்பட்டவர்களையும் அழைத்துச் சென்று அவர்களுக்கான கோயில் நுழையும் உரிமையை பெற்றுத் தந்தார். அந்த நிகழ்வைத்தான் சமீபத்தில் கூட வைக்கம் போராட்டம் நூற்றாண்டு நிறைவு விழா கொண்டாடப்பட்டது. அந்த விழாவில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் கேரளா முதல்வர் பினராயி விஜயனும் கலந்து கொண்டனர். இவ்வளவு ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கும் நிலையில் கூட கருவறையில் அல்ல, அர்த்த மண்டபத்தில் நுழையக்கூட அந்நியருக்கு உரிமை இல்லை என்று முன்னேறிய சமுதாயம் தடைக்கல்லை இன்றைக்கும் எழுப்பி வருவது எந்த விதத்தில் நியாயம் என்றுதான் புரியவில்லை. இதைத்தான் இன்னும் ஒடுக்கப்பட்டவர்களும் தாழ்த்தப்பட்டவர்களும் திராவிட இயக்கமும் தட்டி தட்டி கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறது. இளையராஜாவுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் அர்த்த மண்டபத்துக்குள் நுழைய அனுமதி அளிக்காதது குறித்து மதுரை மாவட்ட அறநிலையத்துறை இணை கமிஷனர் செல்லத்துரை விருதுநகர் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஒரு விளக்க அறிக்கை கொடுத்திருக்கிறார். அதில் அவர் கூறும்போது, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சன்னதி அர்த்த மண்டபத்தில் கர்ப்ப கிரகத்தை ஒட்டியுள்ள இடம் பிராக்கெட் மடாதிபதிகள் அர்ச்சகர்கள் தவிர மற்றவர்கள் உள்ளே செல்ல கோயில் வழக்கப்படி அனுமதி இல்லை என்று திரிதண்டி ஜீயர் தெரிவித்ததை இளையராஜா ஏற்றுக்கொண்டு அர்த்த மண்டபத்தின் வெளியே நின்று தரிசனம் செய்தார் என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஏற்கனவே குறிப்பிட்டபடி இன்றைக்கே இப்படி ஒரு நிலை என்றால் அந்த காலகட்டத்தில் ஒடுக்கப்பட்டவர்களும் தாழ்த்தப்பட்டவர்களும் எப்படி கோயிலுக்குள் நுழைந்திருக்க முடியும்? எப்படி கோவில் இருக்கும் தெருவுக்குள் வந்திருக்க முடியும்? எப்படி சாமியை தரிசனம் செய்திருக்க முடியும்? இளையராஜாவுக்கு நேர்ந்திருக்கும் இந்த அவமரியாதை குறித்து இணையதளங்களிலும் சமூக வலைதளத்திலும் பெரும் சர்ச்சை எழுந்து கொண்டிருக்கிறது.